பெயர்கள் தமிழ்ல இல்ல அது எதுக்காக வேண்டிய அரபில பேரை வைக்கிறீங்க இது ஒரு அழகான கேள்வி இந்த கேள்வியில் உள்ள நியாயங்கள் நல்ல கேள்வி கேட்டிருக்கிறார் இது ஒரு விஷயத்தை விளங்கிக்கிறோம் இஸ்லாம் என்ன புரிஞ்சுக்கணும் இஸ்லாம் வந்து நான் ஆரம்பத்தில் அவர் வந்திருக்க மாட்டார் நினைக்கிறேன் வந்திருந்தார் நினைவுபடுத்திக்கிறேன் மொழிக்கு எந்த மரியாதையும் இஸ்லாத்துல கிடையாது நான் முன்னுரையில் சொன்னேன் அறிமுக உரையில சொன்ன மொழியின் அடிப்படையில் அரபி மொழி உசந்ததும் கிடையாது தமிழ் மொழி வசந்ததும் கிடையாது மொழி என்பது ஒரு மனிதன் தன்னுடைய கருத்தை சொல்வதற்கான ஒரு சாதனமே தவிர எல்லா மொழியும் சமமான நிலையில் உள்ளது என்று சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் அதனாலதான் நபிகள் நாயகன் சொன்னதை பிந்தி வந்திருப்பாங்க நினைக்கிறேன் இறுதி உரையில சொன்னாங்க லா அரபி பேசுகிற யாருக்கும் வேற மொழி பேசுறவனை விட எல் அளவும் சிறப்பு இல்லை நபிகள் நாயகம் சொன்னது அதனால அரபி மொழியை தாய்மொழியா கொண்டவரை சொன்னாரு அரபினால சிறந்தவன் கிடையாது ஒரு மொழிக்கு சொல்ல முடியாது நபிகள் நாயகம் அந்த மொழியை பேசுற சமுதாயத்தின் சொன்னாங்க இந்த மொழியினால உங்களுக்கு சிறப்பு இல்லைண்டாங்க இத வச்சுக்கணும் இப்ப வழிபாடு என்பதற்கு கடவுள்கிட்ட செய்யற பிரார்த்தனை தான் வழிபாடு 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 என்னன்னு கேட்டா கடவுள் மனிதன் தொடர்பு கொள்ளக்கூடிய பிரார்த்தனைக்கு தான் வழிபாடு அதான் கோரிக்கை வைக்கிறது கடவுளை அதை செய்ய செய்ய கடவுள்கிட்ட கேட்குறதுதான் வழிபாடு இந்த கோரிக்கை வைப்பதை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு என்ன வழிகாட்டுதுன்னு கேட்டா எந்த பாஷையில் வேண்டாலும் இப்ப நான் நின்று கொண்டு கடவுளே என்னுடைய வறுமையை போக்குன்னு கேட்கலாம் எனக்கு நோயை நீக்குன்னு கேட்கலாம் எனக்கு நிம்மதியை கொடுன்னு கேட்கலாம் எனக்கு சந்தோஷத்தை கொடுன்னு கேட்கலாம் நல்ல ஒழுக்கமுள்ள பிள்ளைங்குட்டிகள் எனக்கு கொடுன்னு கடவுள்ட்டு நான் கேட்கலாம் தமிழ் தெரிஞ்சா தமிழ்ல கேட்கலாம் இங்கிலீஷ் தெரிஞ்சா இங்கிலீஷ் கேட்கலாம் பூமையா இருந்தா மனசுல கேட்கலாம் எல்லா பாஷையிலையும் கேட்கலாம் என்று இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு அனுமதிக்கிறது எந்த பாஷையில் வேண்டாலும் கேட்கலாம் இதுல உங்களுக்கு டவுட் எங்க வருதுன்னு எங்க டவுட் வருதுன்னு கேட்டா இந்த பள்ளி வாசல்கள் அழைப்பு அல்லாஹ் அக்பர்னு சொல்லி தொழுகை நேரத்தில் ஒரு சின்னதா ஒரு அறிவிப்பு கொடுப்பாங்க அந்த அது வந்து வணக்கம் அல்லது வணக்கத்திற்கான அழைப்பு அது வணக்கத்திற்கான அழைப்பு அது அந்த அழைப்பு கொடுக்கும் பொழுது நம்ம தமிழ் பாஷையில் அது இருக்காது தமிழ் இல்ல அரபில தான் இருக்குது அரபில இருந்தவன அரபு மொழிய சேர்ந்ததுன்னு சொல்றாங்க அரபு மொழியில அழைக்கிறாங்க இஸ்லாம் சொல்லுதுன்னு இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா உலகளாவிய சில விஷயங்கள்ல மொழிய பார்க்க கூடாது அதாவது ஒரு தமிழன் மட்டும் செய்யக்கூடிய ஒரு காரியத்தில் மொழியை பார்க்கலாம் சர்வதேச அளவில் உள்ள அல்லது பல மொழி சேர்ந்தவர்கள் கடைபிடிக்கக்கூடிய காரியங்கள்ல மொழிக்கு பண்ணுவோம் தேசிய கீதம் பாடுன்னு சொல்லுவோம் தேசிய கீதம் பாடுனா ஜனகன மன தவிர நம்ம தமிழ்ல போட்டு என்ன செய்ய மாட்டோம் ஜனந்தா மக்கள் ஜனந்தா அது நம்ம இருக்க மாட்டோம் பஞ்சாப் சிந்து குஜராத் மராத்தாண்டு வளங்களை சொல்லிட்டு போவோம் அப்ப இந்த தேசிய கீதம் படிக்கிறது வந்து இது என்ன லாங்குவேஜு பங்காளியா பங்காளி ஆ வங்காளி மொழியா பங்காளி மொழி வங்காளி மொழி சிறந்ததும் இருக்க நம்ம படிக்கிறோம் இல்ல ஜனகன மனன்ற உடனே வங்காள மொழி சிறப்பான மொழி தமிழ் மொழி மட்டமான மொழின்னு ஒத்துக்கிட்டு நம்ம படிக்கிறது இல்ல ஏதாவது ஒன்னதான் தேசிய கிதம் ஆக்க முடியும் தமிழை சொன்னா அவன் எதிர்ப்பான் அதை சொன்னா இவன் எதிர்ப்பான் ஏதாவது ஒன்னதான் ஆக்க முடியும் அப்படிங்கும் பொழுது நம்ம மொழியை பார்க்கல நம்ம என்னத்தை பார்த்தோம்னு கேட்டா அந்த இயற்று நான் பாருங்க ஒரு கவிஞன் அந்த கவிஞனை பார்க்கிறோம் தாகூர் அவரு அவரை பார்க்கிறோம் அவருடைய கவித்துவத்தை பார்க்கிறோம் சரி ஒரு நல்ல ஒரு கவிஞர் நல்ல ஒரு கருத்துல ஒரு பாட்டை ஏற்றிட்டாரு நம்ம ஏன் மட்டும் மொழியை பார்க்குவான அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம என்ன பண்ணிருக்கிறோம் அந்த தேசியத்தை ஒப்புக்கொண்டிருக்கமே தவிர அங்க நம்ம தமிழை பேச மாட்டோம் அங்க என்ன பார்க்கிறோம் இந்தியாங்கிற ஒருமை பாட்டை பார்க்கிறோம் இந்தியான்னு காட்டுறதா இருந்தா வெளிநாட்டுக்கு நம்ம போறோம் தமிழ்நாட்டுக்காரன் என்ன தேசிக்கிறது கேட்பான் இவன் காணாம போனா சாணாண்டி இவன் சொல்லல அவன் உன்னொன்னு சொல்ல என்னடா ஒரு நாடுங்கிறீங்க இவன் ஒரு தேசிய கீதங்கிறான் அவன் ஒரு தேசிய கீதங்கிறான் சொல்ல மாட்டானா அப்ப இந்தியாங்கிற ஒரு ஒருமைப்பாட்டை காட்டுவதற்காக வேண்டி நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அந்த மொழியை கவனிக்க மாட்டேங்கிறோம் தேசியத்துக்கு ஒரு கீதம் வேணும் புனிஞ்சு வச்சுக்கல அது வங்காளமா இருக்கிறது வெறுக்கிறது கிடையாது வங்காளத்தை திணிக்கிறான் எடுத்துக்கிறது கிடையாது அதே மாதிரி ராணுவத்தில் பணியாற்றாங்க அதுல வந்து போலீஸ்ல போய் ட்ரைனிங்ல சேர்றோம் அதுல இந்த மார்ச் சொல்லி கொடுப்பான் லெப்ட் ரைட் லெப்ட் ரைட்டுமா லெப்ட் ரைட்டுமா வலது எடுத்துங்க மாட்டான் அண்ணடா நான் தமிழ்ல இருந்து வந்திருக்கிறேன் நீங்க என்னடா வந்து வலது இடது சொல்ல மாட்டேங்க கேட்க முடியுமா எல்லா மொழிக்காரன் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒண்ணுதான் சொல்ல முடியும் இவனுக்கு தனியா அவனுக்கு தனியா ட்ரைனிங் கொடுக்க முடியாது எல்லாரையும் சேர்த்து ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய நேரத்தில் லெஃப்ட் ரைட் சொன்னா லெஃப்ட் ரைட் லெப்ட் எடுத்து வைக்க அர்த்தம் விளங்குதோ விளங்குலையோ லெப்ட்ல லெப்ட் திக்கி வை ரைட் ரைட் திக்கி வை அவ்வளவு அர்த்தமே தவிர நம்ம மொழியை விட ஆங்கிலம் சிறந்த அர்த்தம் கிடையாது அப்படி ஒத்துக்கிட்டு நம்ம சொல்றதும் கிடையாது இப்படியான சமாச்சாரங்கள் நிறைய இருக்கு உலகத்துல அப்ப இது தொழுகைக்கு உள்ள அழைப்பு என்பதற்கு பாருங்க அது உலகளாவிய ஒரு அழைப்பு நான் அமெரிக்காவுக்கு போவேன் ஆங்கிலத்தில் வந்து கடவுள் பெரியவர்னு சொல்றான்னு வைங்க அது ஒரு பள்ளிவாசல் எனக்கு தெரியாது துளசிக்கு கூப்பிடுறான்னு எனக்கு தெரியாது நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன் ஒரு அமெரிக்காக்காரன் புதுக்கோட்டைக்கு வருவான் அல்லாஹ் அக்பர் ஒரு பள்ளிவாசல் தொழுதுட்டு போவோம் அந்த தேசம் எல்லாத்தையும் மறந்துட்டு பிரேயருக்கான அழைப்புன்னு கண்டுபிடிக்க தெரிஞ்சா போதும் அதுக்கு மீனிங் தெரியும் அர்த்தம் கிடையாது ஜனகன மனவுக்கு இந்த நாட்டு குடிமக்கள் தொண்ணூறு சதவீதம் அர்த்தம் தெரியாது அர்த்தம் தெரியுமா அர்த்தம் தெரியாது ஆனா என்ன தெரியும் தேசிய கீதம் தெரியும் அப்ப அல்லா அக்பர் அல்லா அக்பர் என்ன உடனே இங்க ஒரு பள்ளி வாசல் இருக்குதுங்கிறத கண்டுபிடிச்சிக்கிறோம் அப்ப அதையும் அரபில தேர்ந்தெடுத்தன தேர்ந்தெல்லாம் எடுக்கல அந்த மார்க்கத்தை கொண்டு வந்தவருக்கு அரபி தான் தெரியும் வேற ஒண்ணு சிறப்புலாம் கிடையாது இந்த மார்க்கத்தை கொண்டு வந்த நபிகள் நாயகத்துக்கு தெரிஞ்ச ஒரு பாஷை அரபி அவருக்கு தெரிஞ்ச பாஷையில் உண்டாக்கிட்டு போயிட்டார் சிறப்புங்கிறது உண்டாக்கல அவருக்கு அதான் தெரியும் தெரிஞ்ச வசையில உண்டாக்கிட்டாரு யூனிஃபார்ம் உலகளாவிய ஒரு ஒருமைப்பாடு வரணும் அல்லாஹு அமெரிக்கா முஸ்லீம் வந்தால் பள்ளிவாசம் நுழைஞ்சிருவான் ரஷ்யா முஸ்லீம் வருவான் அவன் நுழைஞ்சிக்கிருவான் வந்து மலையாளம் முஸ்லீம் வருவான் அவன் நுழைஞ்சிக்கிருவான் அதை விட்டு நம்ம தமிழ்ல சொன்னோம் சொன்னா வெளிநாட்டுல இருந்து வர்றவன் வெளியூர்ல இருந்து எல்லாம் அங்கே ஒரு பள்ளிவாசம் இருக்குது ஒரு வழிபாட்டு தெரியாது அப்ப அழைப்பு கொடுப்பது என்பது வந்து இவ்வளவுக்குத்தான் அதை நாங்க யூஸ் பண்றமே தவிர அரபி சிறந்த ஒரு முஸ்லீம் நினைக்கவே இல்லை

எங்களை மாதிரி அரபு மொழி படிச்சவங்களுக்கு தான் தெரியும் அதனால அழைப்பு ஒரு உலகளாவிய சர்வதேச இது ஒரு நாட்டு மார்க்கம் இல்ல உலகளாவிய மார்க்கம் ஒன்னே ஒண்ணுல இருக்கட்டும் ஒருமைப்பாடா இருக்கட்டும் அதுக்கு தான் தவிர பிரார்த்தனைகள் தமிழ்ல செய்யலாம் ஆங்கிலத்தில் செய்யலாம் எதுல வேண்டாலும் செய்யலாம் எங்களுக்கு கடை இல்லை ஒண்ணு பேர் விஷயம் வருது அது என்ன பேரு அது ஒரு விகாரமா தான் இருக்கு மற்ற எல்லா மாதிரி கிறிஸ்துவர்கள் கூட அருளானந்தம் அன்பானந்தம் தமிழ்ல பேர் வச்சுட்டு போயிருக்காங்க நீங்க மட்டும்தான சதாம் ஹுசேன் அரபாத் பேர் வைக்கிறீங்க ஒரு கேள்வி கேட்கப்படுது வரைக்கும் ரெண்டு விஷயம் இருக்கு இஸ்லாம் எங்களுக்கு இப்படி கட்டளை கட்டளை இடவே இல்ல எப்படி நீங்கள் அரபு மொழியில பேர் வைத்துக் கொள்ளுங்கள் கட்டளை இடவே இல்ல இன்னும் சொல்ல போனா உலகத்திலே முஸ்லிம்கள் அதிகமா வாழக்கூடிய நாடு இந்தோனேஷியா இந்தோனேஷியாவுல சுகர்னு பேர் வைக்கிறாங்க அது அரபி இல்ல சுகத்தோன்னு பேர் வைக்கிறாங்க அது அரபி இல்ல மேகவதின்னு பேர் வைக்கிறாங்க அது வந்து அரபி இல்ல அந்த நாட்டில் உள்ள யாருடைய பேரும் அரபி இல்ல இருபத்தி அஞ்சு கோடி முஸ்லீம் ஆடுறாங்க இந்தோனேசியாவுல இருபத்தஞ்சு கோடி முஸ்லீம் உள்ள ஒருத்தன் பேர் கூட அரபியில் கிடையாது சுகர் நோ சுகர் நோ மேகவதி அது எதுன்னு சொல்லி அவன் பாசையில் என்னவோ அதைத்தான் பேரா வச்சுக்கிட்டு இருக்கிறான் வச்சுக்கிட்டு முஸ்லிமாவும் இருக்கிறான் அப்ப இஸ்லாம் அவனை அரபியில் வைக்கணும்னு கட்டளை அங்கேயும் வச்சிருப்பான் அதை வழங்கிக்கணும் ஒண்ணு